ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான நோன்பு கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். ரமலான் டைம் வந்துடுச்சு, அதனால் ஹெல்த்தியான நோன்பு கஞ்சி. இது சுகர்காரவங்க கூட சாப்பிடலாம். சுகர் இருக்குன்னு பச்சரிசியில் பயந்தீங்கன்னா இது போல் ஹெல்த்தியாக செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதுக்காக நான் ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அது கூடவே ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இரண்டு வெங்காயம் கட் பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் இரண்டு பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். அதை சேர்த்துட்டு கேரட் பீன்ஸ், சிறிதளவு மல்லி, புதினா, வாசனை இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கப் ஊற வைத்த பட்டாணி, ஒரு கப் நிலக்கடலை, அதுபோல் கருப்பு கடலை, வெள்ளை கொண்ட கடலை அதுவும் ஒரு கப் சேர்த்துட்டு கருப்பு கவுனி அரிசி இதை ஒரு ஐந்து அல்லது ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது போல் வரகரிசி அதையும் நான் வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நாம் ஊற வச்சுருக்க அரிசி எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். நான் ஒரு அரை கப் அளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு மூணுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மீட் சாப்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வாசனமாக இருக்கும் நோம்பு கஞ்சி. அதுக்காக அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அதை விசில் விட்டுடுங்க. சுமார் ஒரு ஆறிலிருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டுடுங்க. ஏன்னா இது கருப்பு கவுனி அரிசி, அவ்வளோ சீக்கிரம் வேகாது. நாம் வரகரிசின்னு சேர்த்துருக்கிறதால வேகாது. ஒரு எட்டு விசில் விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. கெட்டியான பதத்தில் கிச்சடி போலவும் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டு கஞ்சி போலவும் சாப்பிடலாம். இது சுகர்காரவங்களுக்கு ரொம்ப நல்லது. சாதாரணமாக சுகர் இருக்குன்னு பயப்படுறவங்க இந்த கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு chechi's kitchen Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.